வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். தமிழ்நாடு அரசு நியாய விலைக்கடை பணியாளர் சங்கம் தஞ்சாவூரில் மூன்று நாள் போராட்டத்தை துவங்கியது. இனி விரிவான செய்திகள். தமிழ்நாடு அரசு நியாய விலைக்கடை பணியாளர் சங்கம் நடத்தும் மாநில தழுவிய மூன்று நாள் தொடர் வேலை நிறுத்த போராட்டம் மாநிலம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் நடைபெற்று வருகிறது. வேலை நிறுத்தத்தின் ஒரு பகுதியாக பத்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தஞ்சாவூர் தலைமை தபால் நிலையம் ரயிலடி அருகில் மாவட்ட தலைவர் தாமரை செல்வன் தலைமையில் நடைபெற்றது. போராட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் கரிகாலன் முன்னிலை வகித்தார். மாவட்ட பொருளாளர் ராமலிங்கம், மாவட்ட துணைத் தலைவர் முருகானந்தம், மாநில துணைத் தலைவர் ராமலிங்கம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். மாவட்ட துணைத் தலைவர் சிவகுருநாதன் ஆர்ப்பாட்ட உரை நிகழ்த்தினார். மாவட்ட துணைத் தலைவர் லதா, மாவட்ட துணைத் தலைவர் ராமமூர்த்தி, மாவட்ட துணைத் தலைவர் ராஜேந்திரன், ரமேஷ், ராமாமிர்தம், ரமணி, கீர்த்தி விஜயராஜன் மற்றும் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டம் செய்தனர். பொது விநியோக திட்டத்திற்கு தனித்துறை பொட்டல முறையில் வழங்குதல், எடையாளர் நியமன செய்தல், புளூடூத் முறையை ரத்து செய்தல், ஓய்வு பெற்ற பணியாளர்கள் நிதி பயன் வழங்குதல், புதிய ஊதியம் அறிவித்தல் உள்ளிட்ட பதினைந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஜி த்ரீ செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா மதிவதனன்.
உடனே வழங்கிடு, நிரப்பிடு, நிரப்பிடு. எடையாளர் காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்பிடு. கலைந்திடு, கலைந்திடு. தமிழக அரசு தாயுமானவர் திட்டத்தில் உள்ள குறைபாடுகளை களைந்திடுக, களைந்திடுக. வேண்டும், வேண்டும், கழிப்பிட வேண்டும். அனைத்து நியாய கடைகளுக்கும் சுகாதாரமான கழிப்பிட வேண்டும். தமிழக அரசு, தமிழக அரசு, வழங்கிடுக, வழங்கிடுக. ஓய்வூதியம் வழங்கிடுக. ஓய்வு பெற்ற நியாய கடை பணியாளர் அனைவருக்கும் ஓய்வூதியம் வழங்கிடுக.